தமிழக வெற்றி கழகத்தோட சின்னத்தை பத்தி ஒரு அப்டேட் இப்ப கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தளபதி தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் முதல் தேர்தலை சந்திக்க இருக்கு. இந்த முதல் தேர்தலை வெற்றி தேர்தலா இருக்கணும் அப்படின்ட்டு தளபதி தீவிரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில ரெண்டு பிரம்மாண்ட மாநாடுகளை நடத்தி முடிச்சுட்டு அடுத்த கட்டமா தளபதி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகத்தோட தேர்தல் சின்னம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஆனா தமிழக வெற்றி கழகம் இதுவரைக்கும் எந்த தேர்தலையுமே போட்டியிடல அப்படிங்கிறதுனால தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படிங்கிற அந்தஸ்து மட்டுமே கிடைச்சிருக்கு. சோ தேர்தலுக்கு அப்புறம் தான் வாக்கு சதவீதம் அடிப்படையில கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இப்படிப்பட்ட சூழல்ல வரப்போற தேர்தல்ல தவெக ஆட்டோ சின்னத்துல போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தளபதி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட ரசிகர் மன்றமான விஜய் மக்கள் இயக்கம் சார்பா அவரோட ரசிகர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டாங்க. அப்போ அவங்க ஆட்டோ சின்னத்தை தான் கேட்டு வாங்கி தேர்தலில் நின்று ஜெயிச்சாங்க. அது மட்டும் இல்லாம தளபதி வேட்டைக்காரன் படத்துல ஆட்டோ டிரைவரா நடிச்சிருப்பாரு. சோ இந்த ஆட்டோ சின்னத்தை நம்ம எப்படியாவது பெறணும் அப்படின்ட்டு தவெக தயாரா இருந்தாங்க. ஆனா இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்தல் ஆணையம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான ஒதுக்கப்படாத சின்னங்கள் பட்டியலை இப்ப வெளியிட்டிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல ஆட்டோ சின்னம் இப்ப இடம் பெறல. அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு ஆட்டோ சின்னத்தை வழங்குறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இது சம்பந்தமா தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆட்டோ சின்னம் கேரள காங்கிரஸ் என்ற கட்சிக்கு மாநில அங்கீகாரத்துடன் வழங்கப்பட்டு விட்டது. ஒரு மாநிலத்துல ஒதுக்கப்பட்டு விட்ட சின்னத்தை வேற மாநிலத்துல உள்ள வேற கட்சிக்கு ஒதுக்க முடியாது. சோ இனி ஆட்டோ சின்னம் எந்த கட்சிக்கும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு என்ன சின்னம் அப்படிங்கிற அடுத்த ஒரு கேள்வி கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே இருக்கும். வேற வழியே இல்ல, ஒதுக்கப்படாத சின்னங்களோட லிஸ்ட் இப்ப வெளியில வந்திருக்கு. அதுல ஒரு சின்னத்தை தமிழக வெற்றி கழகம் தேர்ந்தெடுத்தே ஆகணும். ஒதுக்கப்படாத சின்னங்கள் லிஸ்ட்ல மொத்தமா நூத்தி எண்பத்தி நாலு சின்னங்கள் இருக்கு. அதுல நூத்தி எண்பத்தி ரெண்டாவது சின்னமா விசில் சின்னம் இருக்கு. சோ இந்த விசில் சின்னத்தையே தவெக கேட்டு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் தளபதி என்ன முடிவெடுத்து எந்த மாதிரியான சின்னத்தை செலக்ட் பண்ண போறாரு அப்படிங்கறத. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.